பணிவான வணக்கங்கள். இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று அந்த தினத்துக்கான சிறப்பு என்ன நம்ம பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, நாம் எத்தனையோ இடத்துக்கு செல்வோம். செல்கிற இடத்துல பெண்களை நாம் என்னவென்று சொல்வோம்? தாய், அம்மா என்று அழைப்போம். அப்படி நம்ம வெளியே இருக்கின்ற எத்தனை பெண்களையும் நம் தாய் என்று அழைத்தாலும் நம்மளுடைய ஈன்றெடுத்த தாய்க்கு அது ஈடாகாது. அதுபோலதான் நம்ம இந்த உலகத்துல எத்தனை மொழிகள் கற்று புலமை பெற்று அறிவுத்திறன் மிக்கவர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவருடைய மனிதருடைய தாய்மொழி அவர்களுக்கு நாவில் தினமும் உச்சரிக்கின்ற ஒரு இன்பமான ஒன்றாகும். அதுபோலதான் நம்ம எத்தனை மொழிகளை கற்றிருந்தாலும் அந்த மொழியிலும் காட்சியிலும் நம்மளுடைய தாய்மொழி நமக்கு ஒரு சிறப்பு மிக்க மொழியாக இருக்கிறது. நம் எத்தனை த பெண்களை தாய் என்று அழைத்தாலும் நம் தாயை தான் நம்மை மேன்மைப்படுத்தும். அதுபோலதான் எத்தனை மொழிகளை நம்ம கற்றுத் தெரிந்தாலும் நம் தாய்மொழியை ஒவ்வொரு மனிதர்களும் அதை மேன்மைப்படுத்தவும் அதை செம்மைப்படுத்தவும் ஒவ்வொரு மனிதர்களுடைய கடமையாக இருக்கிறது. அதனால் அனைவரும் அவர்களுடைய தாய்மொழியை நேசியுங்கள், அதன் மீது பற்று கொள்ளுங்கள், அதை வளர்க்க வழிவகை செய்யுங்கள், நமக்கு பின்னாடி வரும் சந்ததியர்களுக்கும் அதை கற்றுக் கொடுங்கள் என்று உங்கள் அனைவரிடம் கேட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் உங்களுடைய தாய்மொழிகள் என்னவென்று உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.